விவிலியம் அறிவோம். வணக்கம் அன்பர்களே, இன்று நாம் அறியப்போகும் பகுதி எஸ்தர் அதிகாரம் 10. முடிவுரை. மொர்தெகாயின் கனவு நனவாதல். நிலத்திலும் நீரிலும் பரவியிருந்த தம் பேரரசில் மன்னர் வரி விதித்தார். அவருடைய ஆற்றல், வீரம், செல்வம், ஆட்சியின் மாட்சி ஆகியவற்றை மக்கள் நினைவு கூறும்படி பாரசீகர், மேதியர் ஆகியோரின் குறிப்பேட்டில் அவை பொறிக்கப்பட்டன. அர்த்தக்சஸ்தா மன்னரின் ஆணை பேராளராக விளங்கிய மொர்தெகாய் பேரரசில் மதிப்புக்கு உரியவராக திகழ்ந்தார். யூதர்களால் போற்றப்பெற்றார். அன்புக்குரியவராக வாழ்ந்து தம் இனத்தார் அனைவருக்கும் வாழ்க்கை முறை பற்றி விளக்கி வந்தார். மொர்தெகாய் பின்வருமாறு கூறினார்: இவையெல்லாம் கடவுளின் செயல்கள். இவை குறித்து நான் கண்ட கனவை நினைவு கூர்கிறேன். அதில் எதுவுமே நிறைவேறாமற் போகவில்லை. அதில் ஒரு சிறிய ஊற்று ஆறாக மாறியது. ஒளி, கதிரவன், மிகுந்த தண்ணீர் ஆகியவையும் காணப்பெற்றன. அந்த ஆறு எஸ்தரை குறிக்கும். மன்னர் அவரை திருமணம் செய்து கொண்டு அரசியாக்கினார். நானும் ஆமானுமே அந்த இரண்டு அரக்க பாம்புகள். ஒன்றாக இணைந்து யூதரின் பெயரையே ஒழிக்க முனைந்த நாடுகளே கனவில் வந்த நாடுகள். எனது நாடு என்பது இஸ்ரேலாகும். அது கடவுளிடம் கதறி அழுததால் மீட்கப்பட்டது. ஆண்டவர் தம் மக்களை மீட்டார். இத்தீமைகள் அனைத்திலுமிருந்தும் நம்மை விடுவித்தார். என் நாட்டிலும் செய்யப்படாத அடையாளங்களையும் அரும்பெரும் செயல்களையும் கடவுள் செய்தார். இதனால் தம் மக்களுக்கென ஒன்றும் பிற இனங்களுக்கென ஒன்றுமாக இரண்டு நியமங்களை அவர் ஏற்படுத்தினார். கடவுள் திருமுன் எல்லா இனங்களுக்காகவும் தீர்ப்புக்காக குறிக்கப்பட்ட நேரமும் காலமும் நாளும் வந்தபோது அவர் அந்த இரண்டு நியமங்களையும் சீர்தூக்கி தம் உரிமை சொத்தாகிய இஸ்ரேல் மக்களை நினைவு கூர்ந்து அவர்களுக்கு சாதகமான தீர்ப்பு வழங்கினார். ஆகவே இஸ்ரேல் மக்கள் கடவுள் திருமுன் ஒன்று கூடி அதார் மாதம் 14ஆம் நாளையும் 15ஆம் நாளையும் தலைமுறை தலைமுறையாக மகிழ்ச்சியுடனும் அக்களிப்புடனும் என்றென்றும் கொண்டாட வேண்டும். பிற்சேர்க்கை. தாலமி, கிளியோபத்ரா ஆகியோருடைய ஆட்சியின் 4ஆம் ஆண்டில் தாம் ஒரு குரு என்றும் லேவியர் என்றும் சொல்லிக் கொண்ட தொசித்து அவருடைய மகனாகிய தாலமி ஆகிய இருவரும் பூரீம் பற்றிய மடலை எகிப்துக்கு கொணர்ந்தார்கள். இம்மடல் உண்மையானது என்றும் எருசலேமைச் சேர்ந்த தாலமியின் மகன் லீசிமாவுக்கு இதை மொழிபெயர்த்தார் என்றும் தெரிவித்தார்கள். அன்பர்களே, இறைவார்த்தையோடு பயணித்தோம். இறைவனோடு நம் பயணத்தை தொடர்வோம்.